ஒரு விளையாடியதோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிக்கிடையிலான 5 டெஸ்ட் போட்டியில் கொண்ட தொடரில் ஐந்தாவது போட்டி நேற்றைய தினத்தில் சிட்னியில் ஆரம்பமாகியிருந்தது. நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த இந்திய அணி முதலாவதாக தமது அணியை துடுப்படுத்தாட தீர்மானித்து 185 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டது. ஆஸ்திரேலிய அணி நேற்றைய முதலாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்தது. நேற்றைய தினத்திலே 9 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் ஒரு விக்கெட்டை இழந்திருந்தது. கவாஜா ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். ஆகவே முதலாவது நாள் ஆட்ட நிறையின் போது 9 ஓட்டங்களுக்கு ஆஸ்திரேலிய அணி ஒரு விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. இன்றைய தினத்தில் இரண்டாவது தினம் ஆரம்பமாயிருந்தது. கான்டாஸ் 4 ஓட்டங்கள் 5 இடங்களாக 23 ஓட்டங்களுடன் ஆட்டம் இழக்க, லபுஷான் 2 ஓட்டங்கள், ஸ்டீவன் சுமித் 4 ஓட்டங்கள் 1 6 ஓட்டம் 3 இடங்களாக 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முதல் 4 விக்கெட்டுகள் 39 ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக ஸ்டீவன் சுமித் மற்றும் வெப்ஸ்டருக்கு இடையிலான ஐந்தாவது விக்கெட்டுக்காக 57 ஓட்டங்கள் இணைப்பாடு பெறப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதில் வெப்ஸ்டர் அறிமுகம் கண்டிருந்தார். 4 ஓட்டங்கள் 5 இடங்களாக 57 ஓட்டங்கள் முதலாவது போட்டியிலே முதலாவது இன்னிங்ஸிலே பெற்றுக் கொடுத்திருந்தார். அரை சதத்தை கடந்திருந்தார். அலெக்ஸ் கரி 4 ஓட்டங்கள் 4 இடங்களாக 21 ஓட்டங்கள் அவரும் ஆட்டம் இழக்க, கமின்ஸ் 10 ஓட்டங்கள், மிச்சல் ஸ்டாக் 1, கோலாண்டு 9 ஓட்டங்கள், நேத்தன் ஆட்டம் இழக்காது 7 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஆகவே 51 பந்துவர்களில் 151 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் ஆஸ்திரேலிய அணி இழந்து கொண்டது. ஆகவே இந்திய அணியை விட முதலாவது இன்னிங்ஸில் 4 ஓட்டங்கள் குறைவாக பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது ஆஸ்திரேலிய அணியால். அதன் பின்னதாக பந்து வீச்சை பொறுத்தவரை இந்திய அணி சார்பில் ஜஸ்பிரித் பும்ரா 10 ஓவர்களில் ஒரு ஓட்டம் மற்ற பந்து ஓவர்களில் 33 ஓட்டங்கள் 2 விக்கெட்டுகளை வீழ்த்திய தருணத்தில் காயம் காரணமாக வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். பும்ராவை தொடர்ந்து நிதிஷ் ரெட்டி 2 விக்கெட்டுகளையும், பிரதீஷ் கிருஷ்ணா மற்றும் சிராஜ் ஆகிய இருவரும் தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி ஜஸ்பிரித் பும்ராவின் இடத்தை சிறப்பாக பூர்த்தி செய்திருந்தார்கள். அதன் காரணமாக 4 ஓட்டங்கள் முன்னிலையில் இருந்ததன் காரணமாக இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியிருந்த இந்திய அணி ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் சிறப்பாக செயற்பட்டிருந்தாலும் 42 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளை KL ராகுல் 4 ஓட்டங்கள் 2 இடங்களாக 13 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். யசஸ்வி ஜெய்ஸ்வால் அதிரடி காட்டியிருந்தார். 4 ஓட்டங்கள் 4 இடங்களாக 22 ஓட்டங்கள் அவரும் ஆட்டம் இழக்க, சுப்மன் கில் 13 ஓட்டங்கள், விராட் கோலி 6 ஓட்டங்கள் என அடுத்தடுத்த விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக ரிஷாட் பண்ட் மற்றும் ஜடேஜாவுக்கு இடையில் ஐந்தாவது விக்கெட்டுக்காக 46 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டது. இதில் 46 ஓட்டங்களில் 44 ஓட்டங்கள் ரிஷாட் பண்டால் பெறப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதிரடி துடுப்பாட்டத்தை இன்றைய தினத்தில் காண்பித்திருந்தார். இந்திய தரப்பிலே அதிவிரைவாக பெறப்பட்ட இரண்டாவது அரைச்சதம் என்ற ஒரு வரலாற்று சாதனை இன்றைய தினத்தில் படைத்திருக்கின்றார் ரிஷாட் பண்ட் 29 பந்துகளில். இதற்கு முன்னதாக 2022ஆம் ஆண்டு இலங்கைக்கு எதிராக 28 பந்துகளிலே அவரே அதிவேகமாக இந்திய தரப்பில் அரை சதத்தை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரிஷாட் பண்டை பொறுத்தவரையில் 33 பந்துகளை கொண்டு 4 ஓட்டங்கள் 6 6 ஓட்டங்கள் 4 இடங்கள் 61 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்த ஆட்டம் இழந்திருந்தார். நிதிஷ் ரெட்டி 4 ஓட்டங்களோட ஆட்டம் இழக்க இறுதி நேரத்தில் ஜடேஜா மற்றும் வாஷிங்டன் சுந்தர் 12 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டது. ஜடேஜா 8 ஓட்டங்களோடும் வாஷிங்டன் சுந்தர் 6 ஓட்டங்களோடும் ஆடுகளத்தில் ஆட்டம் இழக்காது இருக்கின்றன. அதன் காரணமாக இரண்டாவது நாள் நிறைவின் போது 145 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்திருக்கிறது இந்திய அணி. 145 ஓட்டங்கள் மொத்தமாக பெறப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியா பந்து வீச்சு பொறுத்த ஸ்காட் போலண்ட் 4 விக்கெட்டுகளையும் மற்றும் பேட் கமின்ஸ், வெப்ஸ்டர் ஆகிய இருவரும் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்கின்றன. ஆகவே இந்த நாளைய தினத்தில் மூன்றாவது நாள் ஆரம்பமாக இருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.